ஆக்ஷன் கிங் arjune வரலாறு. arjune 17 வயதில் ப்ரூஸ்லியோட ஒரு படத்தை பார்த்துட்டு தானும் தற்காப்பு கலைகள்லாம் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு குங்ஃபு, கராத்தே போன்றவர்களை கற்றுக்கொண்டு முறைப்படி அதில் ஒரு குருவை போல தேர்ச்சி பெற்றவர். சினிமாவில் ஒருவர் ஒரு பெரிய ஹீரோ ஆயிட்டார்னா எல்லாவற்றுக்கும் டூப்பு வைத்துக் கொள்வார். எந்த ரிஸ்க்கு நம்ம எடுக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய இடமான சினிமாவில் இவர் மட்டும் எவ்வளவு பெரிய ரிஸ்கான சண்டை காட்சி ஆனாலும் இவர் தான் நடிப்பார். அது மட்டும் இல்லாமல் தான் சினிமாவில் நுழைந்ததிலிருந்து இப்பொழுது வரைக்கும் உடலை ரொம்ப கட்டுக்கோப்பாக வைத்திருக்கிறதுல இவருடைய சிறப்புன்னு சொல்லலாம். ரஜினிகாந்துக்காக எழுதப்பட்ட முதல்வன் கதையில இவர் நடித்ததிலிருந்து இவர் நடித்த ஒவ்வொரு படங்களுக்கு பின்பாகவும் சுவாரஸ்யமான கதைகள் இருக்கிறது. இந்த arjune யார், இவருடைய குடும்ப பின்புலம் என்ன, இவர் எப்பொழுது சினிமா துறைக்கு வந்தார், சினிமாவில் இவருடைய சாதனைகள் என்ன, arjuneஉடைய மகள் காதலித்து ஒருவரை திருமணம் செய்து கொண்டார், அந்த காதலுக்கு காரணம் என்ன அப்படின்னு இந்த arjuneஉடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைந்து கிடக்கிறது. அவை எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது RS Raja Talkies. இதுவரை இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டு வாங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம ஆக்ஷன் கிங் arjune அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற சுவாரஸ்யங்களை பார்க்கலாம். arjune அவர்கள் 1962 ஆகஸ்ட் 15 கர்நாடகாவில் பிறந்திருக்கிறார். இவருடைய இயற்பெயர் arjune Sarja. இவரது அப்பாவின் பெயர் JC Ramasamy என்ற சக்தி பிரசாத். இவர் ஒரு முன்னாள் புகழ்பெற்ற கன்னட திரைப்பட நடிகர் ஆவார். arjune அவர்கள் தமிழ், தெலுங்கு, கன்னடம், இந்தி ஆகிய மொழி திரைப்படங்களை நடித்திருக்கிறார். இவர் அதிகமான சண்டை காட்சி திரைப்படங்களை நடித்ததால் இவருக்கு ஆக்ஷன் கிங் என்று பட்டம் ரசிகர்களால் அன்போடு வழங்கப்பட்டது. இவர் கராத்தே சண்டை கலையில பிளாக் பெல்ட் வாங்கியிருக்கிறார். arjune Kannada குடும்பத்தில் பிறந்தவர். இவருடைய தந்தை சக்தி பிரசாத் ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு சினிமாவில் ஒரு திரைப்பட நடிகராக முன்னேறி இருக்கிறார். தாயார் லட்சுமி ஒரு ஆசிரியையாக வேலை பார்த்தவர். arjuneஇன் சகோதரர் கிஷோர் கன்னட இயக்குனர். arjuneக்கு ஐஸ்வர்யா, அஞ்சனா என்ற 2 மகள்கள் இருக்கிறாங்க. arjune அவர்கள் 1973ஆம் ஆண்டு புரூஸ்லியின் என்டர் த டிராகன் என்ற படத்தை பார்த்து தன்னுடைய 17வது வயதிலேயே கராத்தே பயில ஆரம்பித்திருக்கிறார். இவர் பெரும்பாலும் அதிரடி திரைப்படங்களை நடிப்பதை தான் விரும்புவாராம். இதனால் தான் இவரை ஆக்ஷன் கிங் என்று அழைக்க ஆரம்பித்திருக்கிறாங்க. இவர் நடிகர் மட்டுமல்லாது இயக்குனராகவும் தயாரிப்பாளராகவும் வசன எழுத்தாளராகவும் தன்னை நிரூபித்திருக்கிறார். ஆக்ஷன் கிங் arjuneக்கு இருக்கக்கூடிய இன்னொரு சிறப்பு இயல்பு, உடம்பை ரொம்ப ஃபிட்டாக மெயின்டைன் பண்ணக்கூடிய முதல் நடிகர் இவர்னு சொல்லலாம். சினிமா உலகத்துல உடம்பை ஃபிட்டாக வைத்திருக்கும் நடிகர்களுக்கு எப்பொழுதும் பட வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வகையில தமிழ் சினிமாவுடைய ஆரம்பத்திலிருந்து இப்பொழுது வரைக்கும் மாறாத உடல் கட்டை கொண்டிருக்கிற ஒரே நடிகர் ஆக்ஷன் கிங் மட்டும்தான். இந்த உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் arjune அவர்கள் தான் அதிகாலையில் எழும் பழக்கத்தை கொண்டிருக்கிறார். எழுந்தவுடன் 2 மணி நேரம் இவர் உடற்பயிற்சிக்காக ஒதுக்குவாராம். அதே போல உணவு பழக்க வழக்கத்திலும் ரொம்ப கட்டுக்கோப்பாக இருப்பாராம். நல்லா இருக்குதே அப்படின்னு சொல்லி கண்டதெல்லாம் சாப்பிடக்கூடிய பழக்கம் இவருக்கு அறவே கிடையாதான். உடலுக்கு எது தேவை, எவ்வளவு கேலரிஸ் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு திட்டமிட்டு இவர் சாப்பிடக்கூடியவர்ன்றாங்க. அதே போல நேரத்தோடு தூங்கி விடுவதும் இவருடைய இயல்பு. தமிழ் சினிமாவின் பிரம்மாண்ட இயக்குனரான சங்கர் அவர்கள் ரஜினிகாந்துக்காக ஒரு கதை எழுதினார். அதுதான் முதல்வன். அந்த கதையை ரஜினிகாந்த் நடிக்க பயப்பட்டதுனால அவருக்கு பதிலாக யாரை நடிக்க வைக்கலாம் அப்படின்னு ஒரு பெரிய மனக்குழப்பத்தில் இருந்திருக்கிறார். அதற்கு அப்புறம் தான் தன்னுடைய முதல் படம் ஜென்டில்மேன் ஹீரோவான அர்ஜுனையே இதில் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு அவர் முடிவெடுத்திருக்கிறார். ஆனாலும் அவரை சுற்றி இருந்தவர்கள்லாம் இந்த படத்தில் arjune நடித்தா சரியா இருக்குமா, ஏன்னா இது அவ்வளோ பெரிய கனமான கதையாக இருக்கிறது, arjune இதை தாங்குவாரா அப்படின்லாம் அவரை குழப்பி இருக்கிறாங்க. இந்த சூழல்ல தான் சங்கர் அவர்களும் அரை மனதோட தான் அர்ஜுனை இந்த படத்தில் கமிட் பண்ணியிருக்கிறார். ஆனாலும் படம் முடித்ததுக்கு அப்புறம் ஆனால் arjune அவர்கள் முதல்வன் கதாபாத்திரத்தில் நடித்த பின்பு இந்த படத்தை பார்த்தவர்கள் அர்ஜுனை தவிர இந்த கேரக்டர்ல இவ்வளவு சிறப்பாக வேறு எந்த நடிகராலும் நடித்திருக்க முடியாது அப்படின்னு புகழுகிற அளவுக்கு பிரமாதமாக தன்னுடைய ஈடுபாட்டை கொடுத்திருந்தார் arjune அவர்கள். arjune தன்னுடைய திரைப்படத்துல ஆக்ரோஷமாகவும் நடிப்பார், ரொம்ப அப்பாவியாகவும் நடிக்கக்கூடியவர். எந்த கதாபாத்திரமானாலும் அதற்கு ஏற்றபடி தன்னுடைய உடலையும் முகத்தையும் மாற்றிக்கொள்வது இவருடைய சிறப்புன்னு சொல்லலாம். ஒவ்வொரு ஹீரோக்களுக்கும் ஃபேன்ஸ் இருப்பது போல நிறைய ஹேட்டர்ஸும் இருப்பாங்க. ஆனா இந்த அர்ஜுனுக்கு மட்டும்தான் ஹேட்டர்ஸே இல்லை அப்படின்னு சொல்லலாம். எல்லா ஹீரோக்களுடைய ரசிகர்களும் ஆக்ஷன் கிங் அர்ஜுனுடைய படத்தை ரசிப்பாங்க. எல்லா தரப்பு மக்களாலும் நேசிக்கப்பட்ட ஒரு கலைஞன் அப்படின்னு அர்ஜுனை சொல்லலாம். நம்ம தமிழ் சினிமாவின் ஆரம்பத்துல சிறப்பான படங்களை கொடுத்து ஒரு ஹீரோவாக அசத்தி கொண்டிருந்தவர் ஒரு கட்டத்துல வயது அதிகமாகும் பொழுது தான் ஹீரோவாக தான் நடிப்பேன் அப்படின்னு அடம் பிடிக்காம அதற்கு வயதுக்கு ஏற்றபடி ஹீரோவுக்கு அடுத்தபடியாக இருக்கிற வில்லன், முக்கிய கதாபாத்திரங்கள், குணச்சித்திர வேடங்கள் அப்படின்னு நடித்து அசத்தி வருகிறார். இவர் நடித்த ஜெய்ஹிந்த், ஜென்டில்மேன், ஏழுமலை, பரசுராம், ஒற்றன், முதல்வன் போன்ற படங்கள் இன்றைக்கும் மக்களுடைய ஃபேவரட் படங்களாக இருக்கின்றன. இவர் 1988ஆம் ஆண்டு நிவேதிதா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவங்களுக்கு ஐஸ்வர்யா மற்றும் அஞ்சனா என்று இரண்டு மகள்கள் இருக்கிறாங்க. மூத்த மகள் ஐஸ்வர்யா நடிகர் விஷாலுடன் இணைந்து பட்டத்து யானை என்ற திரைப்படத்தில் நடித்தார். ஒருபுறம் arjune அவர்கள் திரைத்துறையில ஒரு புகழ்பெற்ற நடிகராக இருந்தாலும் இன்னொரு புறம் இவருடைய குடும்ப வாழ்க்கையில ஒரு நல்ல கணவனாகவும் ஒரு மிகச்சிறந்த அப்பாவாகவும் ரெண்டு வாழ்க்கையையும் பேலன்சிங்காக இவர் வாழ்ந்து வருகிறார். அர்ஜுனுடைய பிறந்த நாளுக்கு எப்பொழுதும் அர்ஜுனுடைய மகள்கள் ஏதாவது ஒரு வித்தியாசமான பொருட்களை பரிசாக வழங்குவாங்களாம். அதே போல சமீபத்தில் வந்த ஒரு பிறந்த நாளுக்கு அப்பாவுக்கு ஏதாவது கொடுத்து அசத்தி விட வேண்டும், என்ன செய்யலாம் அப்படின்னு யோசித்தவர்கள் வித்தியாசமான ஒரு பரிசை கொடுத்திருக்கிறாங்க. அந்த பரிசு உயிர் உள்ள ஒரு பரிசு. இந்த பரிசை பார்த்த arjune சொன்னது, இந்த உலகத்தில் இருக்கிற எந்த அப்பாவுக்கும் எந்த மகள்களும் இப்படி ஒரு அற்புதமான பரிசை கொடுத்திருக்க மாட்டாங்க. அது என்ன பரிசுனா, நான் ரொம்ப விரும்புகிற பசுமாட்டை தான் எனக்கு கொடுத்தாங்க. தன்னுடைய மகள்கள் கொடுத்த அந்த பசுமாட்டை இன்று வரைக்கும் ரொம்ப அன்போடு பராமரித்து வருகிறாராம் arjune அவர்கள். அந்த பசுவிற்கு புண்ணிய கோட்டி என்று அவருடைய மூத்த மகள் ஐஸ்வர்யா பேரும் வைத்திருக்கிறாராம். நடிகர் அர்ஜுனுடைய மூத்த மகளான ஐஸ்வர்யா அவர்கள் தம்பி ராமையாவின் மகனான உமாபதி ராமையாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். சம்பந்தமே இல்லாத இந்த காம்பினேஷன் எப்படி ஒர்க் அவுட் ஆனது அப்படிங்கிற விஷயம். தமிழ்ல ஐஸ்வர்யா பட்டத்து யானை படத்துல மட்டும்தான் நாயகியாக நடித்தார். இதை அடுத்து அவர் வேறு எந்த தமிழ் படத்திலும் நடிக்கவில்லை. தம்பி ராமையாவுடைய மகனாகிய உமாபதி மணியார் குடும்பம், தண்ணி வண்டி உள்ளிட்ட சில படங்களை தான் நடித்திருக்கிறார். படங்கள்ல இந்த ரெண்டு பேரும் சந்தித்துக் கொள்ளவே இல்லை. ஆனாலும் இந்த காதல் அரும்பியது எப்படி அப்படின்னா, உமாபதி சர்வைவர் என்ற நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிறார். அந்த நிகழ்ச்சியை நடிகர் அர்ஜூன் தான் தொகுத்து வழங்கியிருக்கிறார். அந்த நிகழ்ச்சியின் போது அர்ஜுனுக்கும் உமாபதிக்கும் இடையே நல்ல நட்பு நிலவியதாக கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து அர்ஜுன் குடும்பமும் தம்பிராமையா குடும்பமும் குடும்ப நண்பராக மாறியிருக்கிறாங்க. நண்பர்களாக இருந்த உமாபதி, ஐஸ்வர்யா இவருடைய ரசனைகளும் ஒன்று போலவே இருந்ததுனால இந்த ரெண்டு பேரும் நெருங்கி பழக ஆரம்பித்திருக்கிறாங்க. அதுவே காதலாக மாறி இருக்கிறது. இந்த ரெண்டு குடும்பத்துக்கும் இந்த காதல் மீது நம்பிக்கை இருந்ததுனால உமாபதி ஐஸ்வர்யாவின் காதலுக்கு ரெண்டு குடும்பத்தினரும் கிரீன் சிக்னல் கொடுத்தவுடன் நிச்சயதார்த்தம் வரைக்கும் இது சென்றிருக்கிறது. ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் தமிழ்ல மட்டுமல்லாது தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மற்றும் இந்தி ஆகிய மொழி திரைப்படங்களையும் நடித்திருக்கிறார். அர்ஜுன் அவர்கள் நடித்த முக்கியமான திரைப்படங்கள் முதல்வன், தாய் மேல் ஆணை, தந்தை மேல் ஆணை, அரசாட்சி, அடிமை சங்கிலி, அன்பு சகோதரன், ஆத்தா நான் பாஸ் ஆயிட்டேன், தங்கைக்கு ஒரு தாலாட்டு, ஆயுத பூஜை, அண்ணனுக்கு ஜே, அர்ஜுனா, அவன், அண்ணன் என்னடா தம்பி என்னடா, சங்கர் குரு, மேட்டுப்பட்டி மிராசு, என் சபதம், ஹனுமான், துருவ நட்சத்திரம், எங்கள் குரல், என் தங்கை, எங்க ஊரு தம்பி, நீதிக்கு விலங்கு, நான் தான் ராஜா, சிவப்பு கிளி, சொந்தக்காரன், முதல் குரல், முதல் உதயம், நாகம், ராஜநாகம், துரை, காந்திபுரம், மீனவன், லாரி டிரைவர், தங்கத்தாமரைகள், பெரிய இடத்து பிள்ளை, மனைவி ஒரு மாணிக்கம், பாட்டாளி மகன், சாது, சுபாஷ், சூரிய பார்வை, வந்தே மாதரம், பொம்மலாட்டம், ஆணை, ரிதம், குருதி புனல், குளிர்கால மேகங்கள், ஜென்டில்மேன், ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த் 2, ஜெய்சூர்யா, நன்றி, சேவகன், செங்கோட்டை, ஏழுமலை, மனைவி ஒரு மாணிக்கம், யார், சுயம்வரம், வேதம், கோகுலம், காட்டுப்புலி, மங்காத்தா, கர்ணா, கற்பகம் வந்தாச்சு, மதராசி, மாசி, கடல், ஒற்றன், பரசுராம், படிச்ச புள்ள, பட்டிக்காட்டு தம்பி, மன்னவரு சின்னவரு, கொண்டாட்டம், வேட்டையாடு விளையாடு, ரோஜாவை கிள்ளாதே, ஒரு மெல்லிய கோடு, கடமை, ஹீரோ, இரும்புத்திரை, திருவண்ணாமலை, வேஷம். அர்ஜுன் அவர்கள் கர்நாடக அரசின் சிறந்த நடிகருக்கான விருதை பிரசாந்த் என்ற கன்னட திரைப்படத்திற்காக வாங்கியிருக்கிறார். இந்த ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் இந்த சினிமா துறையில நடிப்புக்காகவே வார்க்கப்பட்டது போல கணக்கச்சிதமாக எல்லாவற்றிலையும் மிகச் சரியாக இருப்பவர். கடும் உழைப்பாளி. அதனால தான் இந்த தலைமுறை வரைக்கும் அர்ஜுன் அவர்கள் நீடித்து வருகிறார். இதுவே ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவருடைய வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம்.